ஹலோ.
பாப்பா ஜிங்கிளி ஜிங்கிளி அதானே யாருமா? இழந்தே வளர்த்திருக்கு, இழந்தே வளர்த்திருக்கு, நாயரி அத முழுப்பட்டுமா, எசபாட்டு வடிக்கட்டுமா, எசபாட்டு வடிக்கட்டுமா, மாங்குளத்துக்கர மேலே தோப்புலத்தோ சின்னவளே, மயூரத்தின் சின்னவளே, பாறையில நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, உள்ள பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, உள்ள பாட்டு சத்தம் கேட்கலையா. அத்தரம் குடிக்காதாரு வருவாத தலையா. கோயில்னால விட்டு போற வேற இருந்தா வேற மாதிரி இருக்கும் பாப்பா. என்னம்மா என்னை ஐயாக்கிற, என்னையோ பேச பார்க்கிற,
என்னமா என்ன கேட்கிற,
ஏதோ பேச பார்க்கிறேன், அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்.
நல்லா இருக்கீங்க, நல்லா பாடுறீங்க. உங்க ஊர் உங்க பேர் என்ன பாப்பா?
ஏன் ஊரு ஊருக்கே தெரியுங்க, எல்லாம் பரவி கிடக்குது.
என்ன ஊருங்க? பறவை காய்ச்சலா?
பறவை காய்ச்சலாம்.
பரவி கிடக்குது நீங்க.
எங்க ஊரு கும் கும் கும்பகோணம்.
கும் கும் கும்பகோணம். நம்ம ஊர் என்ன தெரியுங்களா?
சொல்லுங்க,
பொந்து குளத்தூர்.
அது எங்க இருக்கு?
ரயில்வே பொந்துக்குள்ள குடியிருக்கிறோம். கல்லு மடை பாப்பா நம்ம ஊரு.
ரயில்வே பொந்துக்குள்ள கூடிதான் ரயில் எப்படி போகும்?
ரயில் மேல போய் நாங்கள் உள்ள கீழே போறோம்.
பேரு உம் உம் உமா.
ஆமாங்க. என்னம்மா அதோட நிறுத்திக்க, வேற மாதிரி தெரியுது.
உம் உம் உமா. ஏங்க
உங்க பேர் உமா.
உங்க பேரு சொல்லுங்க சொல்லுங்க.
என் பேர் என்ன தெரியுங்களா? சொன்ன கோச்சிக்க கூடாதுங்க. என் பேரு அக்கா.
என்ன ஆகி வருதா?
பேருங்க அக்கா.
என்ன பேரு? என்னையா முக்குற?
பேருமா தெரியல.
தெரியல எங்களுக்கு, தெளிவா சொல்லு.
எங்க அம்மா நிற மாசம் இருப்போம்.
கதை உரியா?
கதை விடல சொல்றேன், விடுறதுக்கு நீ தாங்குவியா?
சொல்லு சொல்லு.
கதமா நிற மாசம் கற்போம்.
ம் சரி.
எங்க அம்மா நேரம் சுள்ளி வரகு பொறுக்கு போயிருந்துருக்குது.
என்னது?
சுள்ளி வரகு
சொல்லி சொல்லி. ம் ம்
பொறுக்கு போகும்போது நெறிஞ்சு முள்ளுக்கா எங்க அம்மா காலில் குத்திருச்சு.
சரி.
நான் வகுத்துக்குள்ள இருக்கிறேன்.
ம்
எங்க அம்மா அப்படி கெந்தி கெந்தி வருது, இப்படியே கெந்தி கெந்தி வருது.
என்ன வருது? ஏன்
வந்தோடனே எங்க அப்பா தூக்கி காமிச்சிருக்கு மலர் காலமா.
என்னத்த? சரிங்க.
எங்க அப்பா அப்படி அமுத்திக்கிட்டே வந்திருக்கிறாரு.
ம்
அந்த முள்ளு இருக்கிற இடம் இருக்கும்போது இப்படி அமுத்துறோன்னு எங்க அம்மா அதான் அப்படின்னு
ஏங்க உங்க அப்பா அமுக்க, நீங்க பொறக்க, உங்க அம்மா கத்த, அதனால உங்க பேரு
நான் போறக்க. ஆமாங்க. கத்த அதான்
அருமையா இருக்கு. கூப்பிடுறதுன்னா எப்படிங்க கூப்பிடுறது? உண்மையான பேரை சொல்லுங்க.
என் உண்மையான பேர் கலையரசன் பாப்பா.
அப்படிங்களா?
ஆமாங்க.
காதல் பண்ணுங்க.
காதுல ஒன்னா சீ பிடிக்கும்,
காதல்
பீன் தள்ளுத்தான் பண்ணுங்களா?
காதல் காதல்.
எங்க நீங்க காதல் நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
சாமி ராசாத்தி எங்க சொல்லுவாங்க வாயை திறந்து.
Hello hello.
Hello hello hello,
sir போயினே.
கொஞ்சம் சால்ட்டு போடுங்க.
பேச பேச கொஞ்சம் சார் போயினே. Hello hello hello.
Hello hello.
மானே தேனே கட்டுப்புடி,
மானே தேனே கட்டிப்புடி,
மாமே போல தொட்டுக்கடி, மானே தேனே கட்டிப்புடி, மாமே போல தொட்டுக்கடி, மல்லிகை வாசனை மன்மத வாசனை, மல்லிகை வாசனை மன்மத வாசனை.
மந்திரம் போடுது எந்திரமாகுது, மந்திரம் போடுது எந்திரமாகுது. மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோல தொட்டு கடி.
காணல் பூவே போல
சுகமாகுமடி
நானும் நீயும் சேர்ந்தால்
இதழூருமடி
கோடி மிகம் போல
சுகமோகுமடி
காதல் கீதம் பாடு.
சுகமாகுமடி.
கண்ணத்தை என்ன செஞ்சு வச்சா,
அம்மம்மா என்ன சுகம்,
கண்ணத்தை என்ன செஞ்சு வச்சா.
அம்மம்மா என்ன சுகம், மாறுது என் ஊருது யாருது என் ஊருது.
காத்தோடு பூவோடு நீரோடு ஆனந்த கெஞ்சிது கெஞ்சிது மிஞ்சிது கொஞ்சிரத்தா.
கட்டிப்புடி
அன்னம் கூட தோற்கும் நிறையா, அம்பை கூட தோற்கும்,
ஆகுமடி மது
அன்னம் கூட தோற்கும் நிறையா, அம்பை கூட தோற்கும்.
ஆகுமடி ஊருமடி
காதல் கீதம் பாடு
பேருமடி
சாமி மேலே ஆசை
எங்க ஊரு
மெல்லத்த மெல்லத்த அல்ல வந்தா,
அம்மா என்ன சுகம்,
மெல்லத்த மெல்லத்த அல்ல வந்தா.
அம்மா என்ன சுகம்,
காத்தோடு பூவோடு நீரோடு ஆனந்தம் கண்ணமு கண்ணம் சொன்னது என்னடியோ.
வாருது ஊருது யாருது வாருது. நானே தேனே கட்டிமொழி தொட்டுக்கடி மல்லிகை வாசனை
மந்திரம் போடுது மையல தேடுது, மந்திரம் போடுது மையல.
மல்லிகை வாசனை அன்பு சதசியர்களே, இந்த மேடைகளே சிறப்பான ஒரு வெளியேறும் நாடகம். மித்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பிராஜன் இல்லாமல் மொட்டையாக வருவாங்க. இன்னைக்கு நம்பிராஜன் அது மாத்திரமல்ல, கடைசியில் கிழவஞ்சிலாம் வச்சு சிறப்பாக நாடகத்தை முடிக்க போகிறோம். விடி விடி கண்டு வைக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்கள் கதைக்கு செல்வோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். பல.
ஆயாயி என்னையாளும் தமிழ் தெய்வமே, கண்ணமுதாயிடிக்கும் தனி தெய்வமே.
ஆயாகி இணையாலும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாகி விளை தெய்வமே,
நீயே என் வாழ்விற்கே கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன்.
நிலையான என்னை காக்க துணையானவள் ஆனவள் நீயே வாழ்விற்கு கதியானவள்.
காயான உள்ளங்களை கனியாக்குவாய், காயான உள்ளங்களை கனியாக்குவாய். கந்தா என்றால் போதும் இனி போக்குவாய்.
கந்தா என்றால் உந்தல் பிணி போக்குவான்.
நீயே என் வாழ்விற்கே கதியானவன். முருகா, முருகா. வெற்றிவேல், வீரவேல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்பட்ட ஐவகை நிலங்களிலே இருக்கக்கூடிய சிற்றூர். இந்த சிற்றூர் மக்கள் என்னை நம்பி, இந்த மக்களை நான் நம்பி வாழ்வதனால் என்னை நம்பி தலைவன் என்று அழைப்பார்கள். எங்கள் குல ஆச்சாரப்படி ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் காவல் புரிவதும் எங்கள் குல ஆச்சாரமாக இருந்தாலும், எனக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்தும் கொஞ்சி விளையாடுவதற்கு ஒரு பெண் குழந்தையே இல்லை என்று நானும் என் மனைவி நங்கை மோகினியும் நித்தமும் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தோம். என் குலக்கடவுள் முருகனை நினைத்து பூஜித்து வந்து கொண்டிருந்தோம். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் என் குடிமக்களோடு குறிஞ்சிக்காட்டின் நடுவன பகுதிக்கு வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தோம். வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது குறிஞ்சிக்காட்டின் நடுவன பகுதியிலே ஒரு குவா குவா என்ற ஒரு சத்தம் கேட்டது. என்ன இது, இந்த அடர்ந்த கானகத்திலே ஒரு குழந்தை சத்தம் கேட்கிறது என்று சொன்னால் என்று சொல்லி அந்த சத்தம் கேட்கும் திசையை நோக்கி நானும் என் குடிமக்களும் அங்கு சென்றோம்.
அங்கே சென்று பார்க்கின்ற பொழுது குறிஞ்சிக்காட்டின் நடுவன பகுதியிலே வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் கீழே நழுவி விழுந்ததை போல கலைமகள், அலைமகள், மலைமகளுக்கு ஒப்பாக ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை அங்கு அனாதையாக கிடப்பதை கண்டேன். என்ன இது, இவ்வளவு ஒரு அழகான பெண் குழந்தை யாருடையதாக இருக்கும் என்று என்னோடு வேட்டைக்கு வந்த குடிமக்கள் அழைத்து கேட்டபோது இந்த குழந்தைக்கு உரியவர்கள் யாரும் வரவில்லை. உடனே என் நாட்டு மக்கள் எல்லாம் உங்களுக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்தும் கொஞ்சம் அளவுக்கு பெண் குழந்தை இல்லை என்று வேதனைப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குழந்தையை நீங்களே வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று என்னோடு வந்த மக்கள் சொல்ல, நானும் வேட்டை நிறுத்திவிட்டு இந்த குழந்தையை தூக்கி கொண்டு நேராக வீட்டிற்கே சென்றேன். வீட்டிற்கு சென்ற அத்தான், வேட்டைக்கு சென்ற அத்தான் எப்பொழுது வீடு வருவார் என்று என் மனைவி அங்கே காத்திருக்க, நானும் குழந்தையோடு அங்கு செல்ல, உடனே வேட்டைக்கு சென்ற தாங்கள் எப்பொழுதுமே புலி, சிறுத்தை, சென்னாய் போன்ற துஷ்ட மிருகங்களை வேட்டையாடி வரக்கூடிய தாங்கள் குழந்தையோடு வருகிறீர்களே, இந்த குழந்தை யாருடையது என்று அவள் கேட்க, நானும் நடந்த விவரமெல்லாம் அவளிடம் சொல்ல, பெண் குழந்தையே இல்லாத எங்களுக்கு நம் குலக்கடவுள் இந்த முருகன் கொடுத்து வர பிரசாதம் என நினைத்து அந்த குழந்தையை வளர்க்க துவங்கினோம். வள்ளி கிழங்கு வெட்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலிருந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்ததினால் அந்த குழந்தைக்கு வள்ளி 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 என நாமதேயத்தை வைத்து நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். பருவம் அடைந்த நிலையில் இருந்தாலும் நித்தமும் என் குலக்கடவுள் முருகன் நினைத்தே பூஜித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் என் மகனை அழைத்து நாட்டு நலன்களை விசாரிக்க வேண்டும். என் மகன் கிள்ளிவளவனை அழைக்கின்றேன். யாரங்கே?
அப்பா அழைத்ததன் காரணம் என்ன?
மகனே கிள்ளிவளவா, மங்களம் உண்டாகட்டும்.
ம்.
உன்னை எதற்காக அழைத்தேன், என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்க அவளோடு வந்திருக்கின்றாய்.
ஆமாப்பா.
நாம் குலக்கடவுள் முருகனுக்காக புதிதாக காடு வெட்டி கருந்தினை செந்தினை வைத்திருக்கின்றோம்.
ம். சரி. ம்.
அந்த செந்தினைகள் எல்லாம் அறுவடை செய்கின்ற வேளையிலே வானத்திலே பறக்கின்ற பச்சிளம் குருவிகள் தன்னையும் அறியாமல் தன் பசி தீர்ப்பதற்காக அவற்றை சேதப்படுத்துகிறது.
ம். ஆஹா.
நம் குல ஆச்சாரம் என்ன? ஆண்கள் வேட்டையாடுவது, பெண்கள் காவல் புரிவது குல ஆச்சாரம்.
ஆமா.
ஆனா ஆண்கள் நம்ம வேட்டைக்கு சொல்றோம், ஊர்ல அனைத்து பெண்களும் காவலுக்கு செல்கிறார்கள்.
நம்ம
ஆனால் நம்பித்தலைவன் மகள் வள்ளி காவலுக்கு செல்லவில்லை என்று மக்கள் பேசுகிறார்கள்.
பேசுறாங்க.
அதனால மகள் வள்ளியிடம் சென்று தந்தை அழைத்து வாருங்கள், பக்குவமா காவலுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
ம். ம். கண்டிப்பாக அப்படியே அழைத்து வருகின்றேனப்பா.
எங்க பாதி வேத்த காண? சரி சரி, இப்படித்தான் நேற்று போன ஒரே இப்படித்தான் எல்லாம் ஒரு ஒரு ஆள் போகும்போது 10 10 பேராக போயிட்டாரு. காலைல எங்கள் அண்ணன் தமிழ் செல்வண்ணே வந்தார், சம்போன்னு பூரா பேர் அம்போன்னு போயிட்டாரு. இருந்தாலும் அப்பா சொன்ன பிரகாரம் என் தங்கச்சியை கூட்டி வர்றதுக்கு முன்பாக, என் நந்தவனத்துக்கு போவதற்கு முன்பாக எப்படி கோடி அருவி கொட்டுதே அடியம் மேலே, அது தேடி உசுர முட்டுதே நெத உன்னாளே, மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கொண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கோடி அருவி கொட்டுதே அடி என் மேலே, அது தேடி உசுர முட்டுதே நெத உன்னாளே, கோடி அருவி கொட்டுதே அடி என் மேலே, அது தேடி உசுர முட்டுதே நெத உன்னாளே, மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கொண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே பழைய முன் தாண்டி வந்த உறவே.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி கொட்டுதே அடி என் மேலே, அது தேடி உசுர முட்டுதே நில உன்னாளே. நள்ளிரவு ஏங்கே நம்ம இசைஞானி மெத்த பாட்டா பொங்கி வளைஞ்சே, நள்ளிரவு ஏங்கே நம்ம இசைஞானி மெத்த மச்ச பாட்டா பொங்கி வளைஞ்சே, பொன்னள்ள வீசோ உச்சி மழகாத்தா புன்னகையை வேண்டா என்ன புழிஞ்சே, சாராயோ இல்லாம சாஞ்சே நீ தன்னாலே கூழாங்கல் சேராது செங்கல்ல, அத காத்து உன்னை பார்த்து சுகமா வச்சுக்கிறேன், என்ன சேர புறந்தேன்னு உன்னையே வச்சுக்கிறேன்.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி கொட்டுதே அடி ஒன்னு நினைச்சாலே செந்தமிழ் கூட இந்த மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. ஒன்னு நினைச்சாலே செந்தமிழ் கூட இந்த மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்ன இது கூத்து சுண்டு விரல் தீண்ட பொம்பளைய போலே வெக்க வருதே. ராசாவே உன்னாலே ஆகாசோ மண் மேலே ஓஞ்சோடி நான் தானே பொய்யில்லே. அந்த காத்து உன்னை பார்த்து சுகமா வச்சுக்கிறே, என்ன சேர புறதேன்னு உன்னையே வச்சுக்கிறே.
கண்ணமூடி கண்ட கனவே,
பழையும் தாண்டி வந்த உறவு
கண்ணமூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கொடி அருவி கொட்டுதே அடிகம் மேலே, அது தேடி உசிர முட்டுதே உன்னாலே.
வாழ்வதற்கு அமுதுடா விளையாடி அரவணைப்போ எனது அவருட விளையாடி அரவணைப்போ எனது வாழ்கைய கலை தேவி வழி தோட்டலமீங்கே இதப்புமே குடி கொள்ள வாழ்கைய கலை தேவி வாழ்கைய கலை தேவி. கம்பனோ புகழ் ஒத்த கூத்தனோ அவையோ, கம்பனோ புகழ் ஒத்த கூத்தனோ அவையோ, கால மேகத்துட கணிசவை மாம்பழமோ, கால மேகத்துட கணிசவை மாம்பழமோ, செம்பொரே தவத்திலே ஸ்ரீ ஸ்ரீ சங்கரோ. செம்பொரே தவத்திலே ஸ்ரீ ஸ்ரீ சங்கரோ, ஜெகமெங்கும் சரச கனி செல்லமுத்து சுவாமியையோ, ஜெகமெங்கும் சரச கனி செல்லமுத்து சுவாமியையோ, வாழ்கைய கலை தேவி வழி தோட்டலமேங்கே இதப்புகை குடி கொள்ள வாழ்கைய கலை தேவி. வாழ்கைய கலை தேவி எங்கள் தொழில் வளம் பொங்க.